வணக்கம் நண்பர்களே. இந்திய சினிமாவில் பல மொழிகளில் ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள எஸ் ஜானகி மேடை கச்சேரியின் போது ஒரு ரசிகர் கண்ணீர் விட்டு அழுத சம்பவம் குறித்து ஒரு பேட்டியில் கூறியுள்ளாராம். இந்திய சினிமாவின் முன்னணி பின்னணி பாடகிகளில் முக்கியமானவர்தான் எஸ் ஜானகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு எஸ் எஸ் ராஜன் இயக்கத்தில் மகதல நாட்டு மேரி என்ற படத்தின் மூலம் பின்னணி பாடகியாக அறிமுகமான இவர் தொடர்ந்து K V Mahadevan, M S V, Ilaiyaraaja, Shankar Ganesh, Deva, A R Rahman உள்ளிட்ட முன்னணி இசையமைப்பாளர் பலரின் இசையில் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். கடைசியாக ஜீவா நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான திருநாள் படத்தில் தந்தையும் யாரோ என்ற பாடலை பாடியிருப்பார். தமிழ் மட்டுமல்லாமல் இந்திய, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி உள்ளிட்ட பல மொழிகளில் பல ஹிட் பாடலை பாடியுள்ள எஸ் ஜானகி ஒரு மேடை கச்சேரியில் தான் பாடும்போது ஒரு குறிப்பிட்ட பாடலுக்காக ஒரு ரசிகர் என் காலில் விழுந்து கண்ணீரிலே தனது காலை கழுவினார் என்று எஸ் ஜானகி கூறியுள்ளாராம். வில்லனாக நடித்து வந்த நடிகர் சத்யராஜி முதன் முதலில் ஹீரோவாக நடித்த படம்தான் கடலோர கவிதைகள். பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் ரேகா, ராஜா, ஜனகராஜ் உள்ளிட்ட பலர் நடித்திருப்பார்கள். இளையராஜா இசையமைத்த இந்த படத்திற்கு வைரமுத்து, கங்கை அமரன் ஆகியோர்கள் பாடல்கள் எழுதியிருப்பார்கள். படத்தின் அனைத்து பாடலும் கிட்டடி தந்த நிலையில்
அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, அடி அம்மாடி ஒரு அலை வந்து மனசுல அடிக்குது அதுதானா, உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம் இவன் மேகமாக யாரோ காரணம். அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, அடி அம்மாடி
என்ற தொடங்கும் பாடல் இன்றும் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றன. இந்த பாடலை எஸ் ஜானகி பாடியிருப்பார். இந்த படம் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்ட சிரஞ்சீவி, சுஹாசினி இணைந்து நடித்திருப்பார்கள். பாரதி ராஜா இயக்கிய இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்த நிலையில் தெலுங்கிலும் எஸ் ஜானகி இந்த பாடலை பாடியிருப்பாராம். ஒரு மேடை கச்சேரியில் இந்த பாடலை எஸ் ஜானகி பாடத் தொடங்கும் போது திடீரென ஒரு ரசிகர் அவர் காலில் விழுந்துள்ளாராம். இதனால் அதிர்ச்சியாக அவர் பாடல் நிறுத்திவிட்டு அவரை தூக்க அவர் கண்களில் கண்ணீருடன் இருந்துள்ளாராம். அதன் பிறகு அவரை சமாதானம் செய்து எஸ் ஜானகி அன்று அவர் கண்ணீரால் என் கால்களை கழுவிவிட்டார் என்று ஒரு பேட்டியில் கூறியுள்ளாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.